அடுத்து நம்ம பார்க்க போறது கன்னி ராசிக்கு எப்படி இந்த ஆண்டு அமையுதுன்னு நம்ம பார்க்க போறோம். உதாரண ஜோதிடரிடமிருந்து ஆரம்பிக்கலாம். பீமராஜ் ஐயர் அவர்களே, நீங்க சொல்லுங்க, கன்னிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி அமையுது?
கன்னிராசியில் இருக்கக்கூடிய மனவயது வந்த ஆண் பெண் பிள்ளைகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நூறு சதவீதத்திற்கு ஆயிரம் சதவீதம் திருமணம் நடக்கும். ஒருவேளை இந்த வருஷம் கல்யாணம் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து என்ன கேட்காதீங்க ஏன் நடக்கலன்ட்டு, உங்கள் ராசியை செக் பண்ணிக்கோங்க. ராசி சந்தியில் பிறந்துட்டீங்களா, சிம்மத்துடைய கடைசியில் இல்லை துலாத்துடைய ஆரம்பமானதான் நீங்கள் செக் பண்ணணும். அந்த அளவிற்கு உறுதியாக திருமணம் நடக்கும். கன்னிராசிக்கு ஐந்தாம் அதிபதிபன் ஏழாம் இடத்துல இருக்கார். இருந்து ராசியை பார்க்குறார், திருமணத்தை நடத்தி கொடுக்கணும். ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உச்சமடைய போகிறார். பதினோராம் இடத்திற்கு வந்து உச்சமடைய போகிறார். வந்து ஏழாம் இடத்துல ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை பார்க்க போகிறார். ஐந்தாம் இடத்தை பார்க்க போகிறார். அந்த திருமணமும் கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கும். இந்த இடத்துல வந்து ஒரு டிஸ்க்ளைமர் போட்டாகணும். பிடிச்ச மாதிரினா லவ் மேரேஜ்னு நான் சொல்லலை. உங்களுக்கு எனக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் மனசில் ஒரு விஷயம் நினச்சிருப்பீங்க இல்லையா? இந்த மாதிரி படிச்சிருக்கணும், இப்படிப்பட்ட உத்தியோகத்தில் இருக்கணும், இவ்வளோ வசதியாக இருக்கணும், இந்த தேசத்தில் தான் இருக்கணும், இவ்வளோ உயரம் தான் இருக்கணும், நிறைய வச்சுருக்கீங்களே இப்போது அந்த அதில் நிறைய விஷயங்கள் ஓகே ஆகுற மாதிரி உங்களுக்கு வந்து கல்யாணம் கைகூடும். கல்யாணம் ஆன கன்னிராசி அன்பர்களுக்கு புத்திர பேர் கிடைக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் இருக்கும். கன்னிராசி மற்றும் இந்த வருஷம் பொதுவாகவே செயற்கை முறையில் கருத்தரித்து கருவை வந்து வைத்து அதன் மூலமாக புத்திர பேர் வரக்கூடிய விஷயம் வந்து ரொம்ப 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 குறைஞ்சிரும். மகப்பேறு மருத்துவமனைகளை விட செயற்கை மகப்பேறு மருத்துவமனைகள் அதிகமாக இருக்கு இல்லையா, அந்த ரேஷியோ வந்து கம்மியாகக்கூடிய வருஷமாக இருக்கும். அதனால உங்களுக்கு புத்திர பேரும் கிடைச்சிரும். பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து சேரும். நல்ல நண்பர்கள்லாம் கிடைப்பாங்க. பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு பார்ட்னர்ஸ்லாம் வருவாங்க. இந்த வருஷம் எல்லாமே சாதகமாக தான் இருக்கும். ஒரே ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். என்னென்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். நீங்கள் உங்களுடைய வேலையில் படிப்பில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டுறக்கூடாது உங்களை. அப்படியாக நீங்கள் என்ன பண்ணாலும் எக்ஸாம் எழுதும்போது நம்ம ஒரு முறை கரெக்டாக எழுதியிருக்கோமான்னு செக் பண்ணுவோம் இல்லையா, ரிவைஸ் பண்ணுவோம் இல்லையா? அது போல் அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொரு பணியையும் அலுவலக பணியை நீங்கள் வந்து நம்ம கரெக்டாக தான் பண்ணியிருக்கோமா அப்படின்ற மாதிரி செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். உங்களுடைய புத்திசாலித்தனம் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கும் பயன்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகிறது.
மிக்க நன்றி ஐயா. நங்கநல்லூர் பஞ்சநாதன் ஐயா அவர்கள், கன்னி ராசிக்கு இந்த வருடம் எப்படி அமையுது?
கன்னிராசிக்கு மிக மகிழ்ச்சியான வருஷம். ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதியான அந்த குரு பகவான் வந்து பதினோராம் இடத்துல அப்படி உட்கார போறார், உச்சமாக போறார். தொட்ட விஷயமெல்லாம் வெற்றி. அது வந்து அந்த ஏழாம் இடத்திற்குரிய அதிபதி உச்சமாகிறார்னாலே கல்யாண விஷயம் கூடி வந்துருமே, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைச்சிருமே. அதனால எந்த வகையான தடைகள் இருந்தாலும் இந்த ஆண்டு கவலைப்பட வேண்டாம். கன்னிராசிக்காரர்கள் நல்ல புத்திசாலிகள், ஆனால் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுறாங்க. வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு விஷயத்திலையும் வந்து பெரிய அறிவு அறிவுத்தனத்தை கொடுத்த இறைவன் அதை முழுமையாக இவங்க பயன்படுத்துகிறாங்களா அப்படின்னா இல்லை. பல நேரங்களில் அறகுறையாக அந்த அறிவு நின்று போகிறது. அதை வந்து நிறைய வெளிப்படுத்தினாங்கன்னா, வாய்ப்புகளை பயன்படுத்தி வெளிப்படுத்தினாங்கன்னா பெரிய ஆளாக வரலாம். இந்த ஆண்டு வந்து tenth plus one plus two படிக்கக்கூடிய கன்னிராசி மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெறுவார்கள். பல கன்னிராசிக்காரங்க இந்த ஆண்டு சொந்த வீடு கட்டுவாங்க, கண்டிப்பா கார் வாங்குவாங்க, அது சந்தேகமே இல்லை. நல்ல ஒரு யோகம் காத்திருக்கு. அதே போல ஹெல்த்தில் என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அது சால்வ் ஆக போகுது, அந்த யோகம் இருக்கு. நண்பர்களை தேர்ந்தெடுக்கிற போது, அந்த நண்பர்கள்ட்ட பழகுகிற போது கொஞ்சம் கவனமா இருங்க, கோவப்படாதீங்க, சடார்னு ஒரு வார்த்தையை விட்டுறாதீங்க. அப்படி கோவப்படாமல் இருந்தால்தான் அந்த நட்பு நிலைக்கும். கணவன் மனைவி உறவு இருக்கு பாருங்க, அதுல மனைவியுடைய குறைகளை கண்டுபிடிக்காதீர்கள், கணவனுடைய குறைகளை கண்டுபிடிக்காதீங்க, அனுசரிச்சு போங்க, வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு உச்ச ராசியிலே ஒன்பதாவது இடத்துல சந்திரன் அப்படி இருக்குது. அதாவது கன்னிக்கு ஒன்பதாம் இடத்திலே சந்திரன் உச்சமாக இருப்பது உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு மிகப்பெரிய உச்சத்தை கொண்டு வந்து தரப்போகிறது. இது நல்ல காலகட்டம். திருமணம், வேலை வாய்ப்பு எல்லாத்துலேயும் நல்ல காலகட்டம் தான், அதை பயன்படுத்திக்கோங்க. இந்த ஆண்டு நீங்கள் என்ன பரிகாரம் செய்தால் மிகப்பெரிய வெற்றியை பெறலாம்னா வல்லப கணபதி, வல்லப கணபதி வழிபாடு செய்யணும். அந்த கணபதி வழிபாடு மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி ஆதரவு அற்ற முதியவர்களுக்கு அவர்களுக்கு கம்பளி தானம் பண்ணணும். ஏழுல சனி உட்கார்ந்திருக்கார், கம்பளி தானம் செய்வதும் இவர்களுக்கு மிகச்சிறந்த வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்கும்.
மிக்க நன்றி ஐயா. அடுத்து ஜோதிட சுடர் எம் எஸ் ராமலிங்கம் ஐயா அவர்கள், கன்னி ராசிக்கு எப்படி அமையுதுங்க ஐயா?
அம்மா, கன்னிராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு மாறுபட்ட நல்ல பலன்கள் ஏராளம் உண்டு. இதில் முதல்ல ஐயா சொன்னார், சனி பகவான் ஏழாம் இடத்திலிருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அவரே இந்த ஜாதகத்திற்கு பஞ்சம யோகாதிபதியாக இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ணணும் அல்லது பணப்பற்றாக்குறை இருக்குது, என்னால் அந்த தொழிலை நடத்த முடியல, யாரையாவது சேர்த்துக்கிட்டால் நல்லா இருக்கும், பயமாக இருக்குது, இப்படி என்று புலம்பிக் கொண்டு தவித்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி இளைஞர்கள் இளைஞிகள் யாராக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக யாராவது உங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க, கூட வந்து சேர்ந்துக்கிறாங்க, கூட வந்து ரன் பண்ணி கொடுக்குறாங்கங்கிற மாதிரி சூழல் ஏற்பட்டால் நிச்சயம் சேர்த்து கொள்ளுங்கள். இது அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய இந்த வருடம். அதே போல் ஐயா பஞ்சநாத சார் சொன்னாங்க, குரு பகவானுடைய அருளால் குழந்தைகள் பிறக்கும், அந்த குழந்தைகள் குடும்ப வாழ்க்கை அதெல்லாம் சொன்னாங்க. இல்லை ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ராசிக்கு குரு பகவான் ஒரு பாதகாதிபதி. அப்படிப்பட்ட பாதகாதிபதியாக இருந்தாலும் அவர் இப்பொழுது கூட இரண்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ வருடம் பிறக்கின்ற போதே இவருடைய பொருளாதாரத்திலே குறைகளற்ற பொருளாதார முன்னேற்றங்களுக்கு வழி இருக்குது. குரு பார்க்க கோடி பாவங்கள் நிவர்த்தி, நீங்கள் செய்த தவறுகளையெல்லாம் திருத்தி கொண்டு ஒரு நல்வழி பாதைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு புரியும். அதே போல ஜூன் மாசத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகி வருகின்ற போது பாதகாதிபதி உச்சம் பெற்றாலும் அவர் மூன்றாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் அவங்க சொல்ற போது சொன்னாங்க, நீங்கள் அறிவாளிகள், ஆனால் அதை பயன்படுத்த தெரியாத குழப்பவாதிகள்னு சொன்னாங்க. இந்த குழப்பங்களுக்கு ஒரு விடை கிடைக்கக்கூடிய, ஒரு சுறுசுறுப்பு வரக்கூடிய, எப்படி உழைச்சா நமக்கு என்ன லாபம் கிடைக்கும், எந்த கணக்கு யார்கிட்ட எப்போ பணம் வாங்கணும், இப்படிங்கிற அளவுல எல்லாவற்றையும் திருத்தி கொண்டு நல்வழி பாதைக்கு பொருளாதார முன்னேற்றத்திற்கு செல்லுவதற்கு தேவைப்படுகின்ற கிரக சஞ்சாரங்கள் இந்த வருஷத்தில் உண்டு.
இதற்கும் மேலே சொல்லணும்னா பதினோராம் பாவாதிபதி உச்சபலத்தில் அமர்ந்திருக்கிறார். இது ரொம்ப அற்புதத்தை கொடுக்கும். இதில் அடிப்படை இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால் ஆறு பன்னிரெண்டுல ராகு கேது. இதை விட இவங்களுக்கு என்ன ஒரு சான்ஸ் கிடைக்கணும்? எதிரிகளே இல்லை, நோய்கள் தீர்ந்து போகும், கடன்கள் கட்டப்படும், நீங்கள் தான் ராஜா அப்படிங்கிற அளவுக்கு வாய்ப்புகள் சுற்றி இருக்குது. பயன்படுத்துவது நீங்கள். நீங்கள் நான் சொன்ன மாதிரி இப்போ நாங்கள்லாம் பேசுன மாதிரி குணத்தையும் இயல்பையும் மாற்றிக்கொண்டு வாழ புறப்பட்டால் நிச்சயம் நாங்கள் சொன்னது கிடைக்கும், நடக்கும்.
மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா. ஸ்ரீமதி பாரதி ஸ்ரீதர்மா, நீங்க சொல்லுங்க, கன்னி ராசி பெண்களுக்கு எப்படி இருக்கு, நட்சத்திர வாரியாகவும் எங்களுக்கு சொல்லுங்க.
ஆம், உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக கன்னிராசியில் பீமராஜ் ஐயா ஆணித்தரமாக சொல்லிட்டாரு, கல்யாணம் கண்டிப்பாக ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நானும் அதை வந்து கண்டிப்பாக அது அவரை வந்து அவர் சொன்னது நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இதில் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு ஆம், ரொம்ப இது வரைக்கும் ஒரு டைவர்ஸ் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டு கல்யாணத்துக்கு பார்த்துருந்து, அதுவும் கண்டக சனி இப்போ பண்ணாதீங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பட் இருந்தாலும் குரு பகவான் லாபத்தில் வராரு. நல்ல பையன் நல்ல ஃபேமிலி அப்படின்னா நீங்கள் ஜாதகமே பார்க்காதீங்க. ஸோ தாராளமாக நீங்கள் வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கலாம். அண்ட் சித்ரா நட்சத்திரக்காரர்கள் இது வரைக்கும் அப்பா விட்ட அப்பா வீடோட பேசலை அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. பன்னெண்டு வருஷம் ஆச்சு நான் பார்க்கவே இல்லைன்னு. சொத்து அப்படின்னு வரும்பொழுது யாருமே அப்பா வீட்டிலேருந்து வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான். இது வரைக்கும் பேசாமல் இருந்தவங்க கூட சரிப்பா நம்ம வீட்டில் பொண்ணாக போயிட்டாங்க அதனால அவங்களுக்கு கொடுத்துடணும் அப்படிங்கிறது வரும். இதுவும் நீங்கள் கனவுல நினச்சி பார்க்காத ஒன்றாக இருக்கும். குரு பகவான் லாபத்தில் வரும்பொழுது உங்களுடைய பூர்வ புண்ணியம் நல்லா இருந்து பித்ருக்கள் ஆசீர்வாதம் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக நாங்கள் நாலு பேர் சொன்னதும் ரொம்பவுமே இந்த வருஷம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வியாபாரம் தொடங்க எண்ணம் இருக்கிறவங்க கல்வித்துறையில் நீங்கள் நிறையா பண்ணலாம். மாண்டிசோரி ஸ்கூல் ஆரம்பிக்கிறது, இல்லைன்னா சின்ன டே கேர் மாதிரி ஆரம்பிக்கிறது. ஸோ லேடிஸ்க்கு வந்து இந்த தடவை நீங்கள் வந்து ஒரு ஆண்ட்ரப்ரனராக இருக்கிறதுக்கு ரொம்ப நல்ல வருடம். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். இது வரைக்கும் இழுபறியாக இருக்குது, கோர்ட்டு கேஸு வழக்கு இதெல்லாம் இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு சாதகமானது கண்டிப்பாக இருக்குது. சிங்கிள் பேரண்ட் லேடிஸ் வந்து நம்ம சொல்லும் பொழுது சிங்கிள் பேரண்ட்டுக்கெல்லாம் எப்படி நான் என் வாழ்க்கையை நடத்த போகிறேன், என் பசங்களை எப்படி கொண்டுட்டு வர போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சி கவலையே பட வேண்டாம். கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு ஒரு ரே ஆஃப் ஹோப் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். அதனால் நான் எப்போவுமே சொல்கிறதாங்க, வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது உங்களுடைய சாமர்த்தியம்.